எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கூட வந்துட்டு சுத்தமாக எது காசு இருக்காது. நான் என்ன பண்ணுவேன்னா, மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் சாப்பிட மாட்டேன். தண்ணி இருக்கும், தண்ணியில் மில்க் பிக்கிஸ் பேக்கெட் வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன். இது சிம்பதிக்காக சொல்ல, உண்மையாலே என்னை உட்கார வச்சு அது டெர்மினேஷன் லெட்டருன்னு கூட சொல்லாமல் சைன் பண்ண வச்சாங்க. I was like, எனக்கு புரியவே இல்லை. என்ன பண்ணோம் அப்படின்னா, that's it, you're done with company அப்படின்னு சொன்னாங்க. நான் செம்ம ஷாக் ஆனேன். நான் காயப்பட்டேன். அதுக்கப்புறமா I came back. I was working hard and I am working hard. என்னோட பேர் பூர்ணிமா ரவி. ஸோ நான் பேசிக்காகவே வந்து ஒரு யூடியூபர், அராத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் எப்படி யூடியூபர் ஆனேன் அப்படிங்கிறது வந்து it's not like ரொம்ப பெரிய ஒரு ஸ்டோரியெல்லாம் கிடையாது. நான் காலேஜ்லேயே வந்துட்டு ஒரு டான்ஸர். காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில் வந்து நான் டான்ஸ் அப்படின்னு சொல்லி போய் அந்த டீமில் வந்து ஜாயின் பண்ணும்போது சீனியர்ஸ்லாம் இருந்தாங்க. அண்ட் அந்த டீமில் இருக்கவங்களுக்கே நான் அந்த மாதிரி ஒரு டீமில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது. ஏன்னா வந்துட்டு எனக்கு என்ன சொல்கிறது, ஆப்வியஸ்லி ஒரு பயங்கரமான ஒரு ஃபர்ஸ்ட் இயர் ஜூனியர் நான். அதுவும் இல்லாமல் பார்த்த உடனே ஒரு அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபிசிக்கும் கிடையாது. ஸோ அதனால் வந்து நான் வந்து பின்னாடி தான் நின்றுட்டுருக்கேன். ஆனால் பின்னாடி நின்றுட்டுருக்கேங்கிறது கூட டீமில் இருக்கிற ஆளுங்களுக்கு தெரியாது. அப்போது அந்த டைமில் வந்துட்டு நான் அந்த டைமில் சீனியர்ஸ் ஜூனியர்ஸ் யாருமே லைக் கோரியோ பண்ணுறதுக்கு இல்லாதப்போ ஒரு ஜூனியராக நான் கோரியோ பண்ணப்போ பின்னாடி நின்றுருந்த என்ன யாருனே தெரியாதவங்கெல்லாம் வந்துட்டு சென்டரில் நிற்க வச்சு ஆட வச்சு பார்த்தாங்க. ஸோ ஒரு ஃபைனல் இயர் அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா டீம் ஹெட் ஆகி ஒரு பின்னாடி நின்று ஆடிட்டு அதுவும் ஏதாவது ஒரு சீக்வன்ஸில் இருப்பேனான்னு ஏங்கிட்டு இருந்த எனக்கு இந்த பொண்ணு இல்லாமல் சென்டர் ஸ்டேஜ் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அங்கீகாரம் கிடைச்சது. இதனால நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, ஓகே ஃபிசிக் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ஒரு டேலண்ட் அப்படின்னு இருந்தால் போதும். அதுவும் இல்லாமல் நான் எப்போ பயங்கரமாக என்ஜாய் பண்ணி அந்த டான்ஸ் ஆட ஆரம்பிச்சேன்னா, நான் சென்டரில் நின்றுட்டு ஆடும்போது தான் வந்து ஆட ஆரம்பித்தேன். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த டைமில் வந்துட்டு ஃபேஸ்புக் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்போ வந்து ப்ரொஃபைல் பிக்சர்ஸ்லாம் என்ன பண்ணாங்க, டவுன்லோட் பண்ணி ஃபேக் அக்கௌண்ட்லாம் க்ரியேட் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கன்ஃபெஷன் பேஜஸில் இது போடுறது அது போடுறது அந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துட்டு இருந்தது என்னோட காலேஜ் டைமில். ஸோ நான் என்ன நினச்சேன்னா, என்னோடய ஃபோட்டோஸை நான் ஐ மீன் ஒரு சோஷியல் மீடியாவில் போடணும், என் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் பார்க்கணும் அப்படிங்கிறப்போ இன்ஸ்டாகிராம் வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் இருக்குது. அப்போ வந்து நம்ம video download, I mean image download அதெல்லாம் இல்லை. ஸோ இன்ஸ்டாகிராமில் நான் என்ன பண்ணேன், சரி ஃபோட்டோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எதுவும் டவுன்லோட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோஸ் போட்டு சும்மா ஒரு சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அந்த டைமில் என்ன ஆச்சுன்னா, I found a girl, ஒரு பொண்ணு, ஒரு ஆந்திராவில் இருக்கிற ஒரு பொண்ணு வந்துட்டு செம்ம ஃபேமஸாக இருந்தா. அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கா, ஏன் இப்படி ஃபேமஸாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உத்து நோக்கும்போது தான் தெரிஞ்சது, அந்த பொண்ணு ஒரு 15 செகண்ட் வந்து டப் ஸ்மாஷ் பண்ணுறா.
நான் வந்து பார்த்தேன், என்னால் வந்துட்டு ஒரு 0லேருந்து 7 மினிட்ஸ் வரைக்கும் தொடர்ந்து ஃபுல் எக்ஸ்பிரஷனோட சென்டர் ஸ்டேஜில் ஆடியன்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணி ஆட முடியும். ஆனால் எனக்கு இல்லாத அந்த ஃபேம் அதெல்லாம் வந்து அந்த பொண்ணுக்கு இருக்குது. என்ன பண்ணான்னு பார்த்தா she was not, I mean அவ்வளோ ஒன்றும் சூப்பராலாம் இல்லை, பட் then ஓகேவா ஒரு டப் ஸ்மாஷ் வீடியோ பண்ணியிருக்கா 15 செகண்ட்ஸ்க்கு. செம்ம என்ன சொல்கிறது, பெரிய ஒரு பயங்கர ஃபேம் ஆகி பிக் பாஸ்லாம் போகிற அளவுக்கு ஆயிட்டாங்க அவங்க இப்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தப்போ ஒய் not, நான் ஏன் பண்ணக்கூடாது இது அப்படி சொல்லிட்டு ஒரு காலேஜ் படிக்கும்போது ஒரு டிக்டாக் ஒன்று பண்ணேன். காமெடி டிக்டாக் தான். அப்போ வந்து அது டப் ஸ்மாஷ். ஸோ அதை நான் இன்ஸ்டாகிராமில் போட்டு நெக்ஸ்ட் டே காலேஜுக்கு போகிறேன். பயங்கர கலாய், வேறு லெவலில் கலாய்ச்சிட்டாங்க. ஐயோ சரி ஓகே, அட்டென்ஷன் சீக் பண்ணணும், ஸோ எல்லாரோட அட்டென்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் வந்து இப்படி கலாய்க்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ என்ன ஒரு 100 வியூஸ் போயிருக்கோம், அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் வந்து அவங்க கலாய் கலாய்க்கு ரொம்ப இரிட்டேட் ஆகி நான் ஆமாம் நான் இப்படி தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து நான் வந்து வீடியோஸ்லாம் போட ஆரம்பித்தேன். நான் வந்து கஷ்டப்பட்டு மூச்சில் எக்ஸ்ப்ரெஷன்லாம் கொடுத்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து சம்மந்தமே இல்லாமல் வந்து ஏதோ ஒரு மூணார் டீ எஸ்டேட் நடுவில் நான் வந்து சம்மந்தமே இல்லாத காஸ்டியூமுக்கு சம்மந்தமே இல்லாத டான்ஸ் வீடியோ, ஐ மீன் சாங்க்கு சம்மந்தமே இல்லாமல் டான்ஸ் ஒன்று ஆடிட்டு இருந்தேன். அந்த வீடியோ பயங்கரமாக வைரல் ஆச்சு. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி வந்து நான் அப்போ காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன் வெள்ளூரில். ஸோ இந்த மாதிரி வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறோம், ப்ளீஸ் நீங்கள் வாங்க, நீங்கள் ஒரு ஃபீமேல் லீடாக நடிங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்லை, நான் வெள்ளூரில் இருக்கேன், நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, ஸோ என்னால் வந்து அதெல்லாம் நடிக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து ரொம்ப கேட்டாங்க, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே அவங்க வேற ஒரு பொண்ணை வச்சு ஷூட் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து ஃபார்ச்சுனேட்லி எனக்கு வந்து என்ன ஆச்சு, அதுக்கு அந்த ஷூட்க்கு நெக்ஸ்ட் டே வந்து ஜோஹோ இன்டர்வியூ வந்துச்சு. ஸோ நான் காலேஜில் ப்ளேஸ் ஆகிட்டேன், ஸ்டில் வந்து அது ஃபைனல் இயர், அதனால சரி இன்னும் நல்ல கம்பெனிஸ் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இன்டர்வியூ கால் வந்துச்சு. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், சரி சென்னை கிளம்புனா சொல்லி கிளம்புனா அப்போ வந்து திருப்பி அவங்க கால் பண்ணாங்க. நாங்கள் வந்து அந்த பொண்ணை வச்சு நடிக்க வச்சு பார்த்தோம், பட் then எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, காலையில் போயிட்டு ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் அப்படியே இன்டர்வியூ போயிடலாம், ஒரு வீடியோ தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி ஏர்லி மார்னிங்கே கிளம்பி சென்னைக்கு போயிட்டேன். ஸோ அப்போது அவங்க வந்து காலையிலேருந்து ஷூட் எடுத்தாங்க. அந்த டீம் அவ்வளோ ஃபன்னாக இருந்தது. ஸோ அதனால் வந்து என்னால் வந்து நானே என்னை மறந்து அவங்களோட ஹாப்பியாக ஜாலியாக வீடியோஸ் பண்ணிவிட்டு ஸோ இன்டர்வியூ போவே இல்லை. வீட்டுக்கு வந்து கால் பண்ணி, அம்மா நான் இன்டர்வியூவில் வந்து ப்ளேஸ் ஆகலம்மா, ஐ மீன் செலக்ட் ஆகலம்மா அப்படி சொன்னேன். சரி ஓகே அப்படி கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஈவினிங் நானும் சைலண்டாக கிளம்பி போயிட்டேன். வீட்டில் யாருக்குமே நான் அந்த மாதிரி ஒரு வீடியோ நடிச்சது தெரியவே தெரியாது. ஸோ இந்த வீடியோ வந்துச்சு, ஓகேவா போச்சு. ஐ மீன் அந்த யூடியூப் சேனலில் இதுக்கு முன்னாடி அவங்க போஸ்ட் பண்ண ஒரு வீடியோ கம்பேர் பண்ணும்போது அந்த வீடியோ ஓகேவா போச்சு. அதுக்கப்புறமா அவங்களோட வாட்ஸ்அப்பில் பேச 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 I thought okay ஃபன்னாக இருக்குது இந்த பசங்களோட இன்னும் ஒரு வீடியோ இன்னும் ஒரு வீடியோன்னு சொல்லிட்டு அந்த 6 மந்த்ஸும் ஒரு ஒரு வீடியோன்னு சொல்லி நான் ஒரு யூடியூபராகவே பார்ட் டைமாக மாறிட்டேன். ஸோ 6 மந்த்ஸ்க்கு அப்புறமா வந்து ஒரு ஆஃபர் லெட்டர் வந்துச்சு நான் ப்ளேஸ் ஆன கம்பெனியில். ஸோ நான் வந்து கோயம்புத்தூர் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் கிளம்பிட்டேன். அப்போ வந்து it was like ஒரு 60K subscribers தான் இருப்பாங்க அந்த சேனலில். ஸோ நான் கிளம்பி போன அந்த டைமில் அந்த 60K subscribers இருந்தாலுமே நான் கிளம்பி போயிட்டக்கப்புறமா அங்கே அந்த வீடியோஸில் நான் இல்லைன்னு தெரிஞ்சக்கப்புறமா அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க, we want Poornima, Poornima, Poornima. So எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Because for the first time நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஃபீல் பண்ணுறேன். எனக்கு வந்து அது ரொம்ப புதுசு. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து அந்த 3 months training எப்போ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ 3 months training முடிகிற வரைக்கும் அவ்வளோ பேர் அவ்வளோ கமெண்ட்ஸ். திருப்பியும் நான் வந்தேன், ஒரு கம்பேக் வீடியோ மாதிரி ஒன்று போட்டோம். ஸோ வீடியோ செம்ம ரீச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து ஐ மீன் சென்னைக்கு போஸ்டிங் வந்துருச்சு. ஸோ சென்னை அந்த அதே கம்பெனி சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஸோ அந்த டைமில் வந்துட்டு ஒர்க் பண்ணிவிட்டு வீக்கெண்ட்ஸ் ஆனால் வந்துட்டு நான் வந்து வீடியோஸ்க்கு வந்து ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் நிறைய வீடியோஸ் வந்து கொஞ்சம் நல்லா வைரல் ஆகி நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஏற ஆரம்பித்தாங்க. 100, 200 அந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு சப்ஸ்கிரிப்ஷன்ஸ். ஸோ எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ஏதாவது ஒரு வீடியோவில் மிஸ் ஆனால் கூட எல்லோரும் வந்துட்டு இப்படிலாம் பேசிகிட்டு, ஐ மீன் இது ஐ மீன் இல்லை poornima மிஸ் பண்ணுறோம், poornima வந்து நடிக்கணும் அப்படிலாம் சொல்லி நிறைய கமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. I was so happy. ஏன்னா இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஃபீல் பண்ணதே கிடையவே கிடையாது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கப்போ எனக்கு ஒரு சைடில் வந்துட்டு ஆஃபீஸில் பயங்கர தலைவலி. அவன் அவன் வந்து வேலை கொடுத்து தான் வந்து ஐடி கம்பெனியில் வந்து சாவடிப்பானா, இவங்க எனக்கு வேலையே கொடுக்காம ரொம்ப சாவடிச்சாங்க. மேபி ஏதோ ஒரு பர்சனல் வெஞ்சனா என்ன, மேபி என்னோட ஆட்டிடியூட் பிடிக்கலையா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. பட் then எனக்கு சின்ன ஒரு கிளாஷ் இருந்துச்சு என்னோட மேனேஜர் கூட. But then other people in office were fine. அவங்க எல்லாருமே வந்துட்டு மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு ஓகே. அப்படி இருக்கிறப்போ கொஞ்ச நாள் போயிட்டே இருந்துச்சு. என்னைய வந்து திட்டிகிட்டே இருந்தாங்க. ஏன் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணதுக்கான மெயில்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னு. நான் கேட்குறேன், நீங்கள் ஒர்க் கொடுத்ததுக்கான மெயில்ஸே இல்லையா அப்படிங்கிறேன். அப்பயும் வந்துட்டு ப்ராப்பராக வந்து அவங்களாம் அதுக்கு எதுவுமே சொல்ல மாட்டேறாங்க, உம்முன்னு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாங்க. நிறையா ஹெச்ஆர் மீட்டிங்ஸ் அது இதுன்னு சொல்லி எதுக்காக அது எனக்கு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை. ஒரு பாயிண்டில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி வந்து உனக்கு வேலை வந்து I mean we are going to terminate you அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு. என்ன பண்ண, ஒரு ப்ராப்பர் எக்ஸ்ப்ளனேஷன் இல்லை. அண்ட் மேனேஜ்மெண்ட்க்கு தெரியாமல் சைலண்ட்டாக இந்த ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து she is not fit அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லி எனக்கு வந்து டெர்மினேஷன் லெட்டர் கொடுத்தாங்க. என்னை உட்கார வச்சு அது டெர்மினேஷன் லெட்டர்னு கூட சொல்லாமல் சைன் பண்ண வச்சாங்க. I was like எனக்கு புரியவே இல்லை. என்ன பண்ணோம் அப்படின்னா, that's it, you're done with company அப்படின்னு சொன்னாங்க. நான் செம்ம ஷாக் ஆனேன். இதை வந்து என்னால் என் வீட்டில் சொல்ல முடியாது, because I have my education loan. எனக்கு வந்து இந்த எஜுகேஷன் லோன் அதுக்கு இந்த மாதிரி டைமில், அதுவும் அந்த சுச்சுவேஷன் எப்படி இருந்துச்சுன்னா, என்னுடைய அம்மா அண்ணாவும் அண்ணி வந்து கன்சீவ் ஆகி அவங்க வந்து ஐ மீன் ஷீஸ் you know அப்போ தான் அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. That's a premature baby. அதனால வந்துட்டு 7 மந்த்ஸ்லேயே வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்குதான். ஆப்ரேஷனுக்கு நிறைய செலவாச்சு. ஸோ அந்த டைம்லன்னு பார்த்து என் அண்ணாக்கும் வேலை போயிடுச்சு. என் அம்மா அப்பா தான் வந்து அவங்களையும் டேக் கேர் பண்ணிக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து என்னால் வந்து எனக்கு வேலை போயிடுச்சுன்னு வீட்டில் கண்டிப்பாக சொல்லவே முடியாது. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஒரு 3-4 மாதத்துக்கு நான் வந்து எனக்கு வேலை போயிடுச்சுங்கிறத வீட்டில் சொல்ல, அதே மாதிரியே வந்துட்டு 10 மந்த்லி வந்து ஒரு அமௌண்ட் வந்து நான் வீட்டுக்கும் அனுப்பணும். Because என்னோட எஜுகேஷன் லோன் இருக்குது. எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கூட வந்துட்டு சுத்தமாக எது காசு இருக்காது. நான் என்ன பண்ணுவேன்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் சாப்பிட மாட்டேன். தண்ணி இருக்கும், தண்ணியில் மில்க் பிக்கிஸ் பேக்கெட் வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன். இது சிம்பத்திக்காக சொல்ல, உண்மையாலே எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது, இப்படி தான் நான் சர்வைவ் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மந்த்ஸ்க்கு. அண்டு என்னால் வந்துட்டு அந்த வீடு, ஐ மீன் அந்த ஆஃபீஸ் வந்து பர்டிகுலர் அந்த மீடியா ஆஃபீஸ் வந்து வளசரவாக்கம்ல இருக்குது. நான் வந்து அதுக்கு முன்னாடி தாம்பரம் கிட்ட வந்து சோழிங்கநல்லூர் ஆஃபீஸ், ஸோ தாம்பரம் கிட்ட ஸ்டே பண்ணியிருந்தேன். ஸோ அங்கேருந்து வந்துட்டு போகிறது, பெட்ரோல் செலவு, இதெல்லாம் என்னால் மேனேஜ் பண்ணவே முடியல. ஸோ நான் என்ன பண்ணேன், அங்கேருந்து கிளம்பி வளசரவாக்கம் வந்து, வளசரவாக்கம்ல எனக்கு யாரையுமே தெரியாது. அண்ட் அங்கே வளசரவாக்கம்ல வீடு எடுக்கணும்னா நீங்கள் வந்து மினிமம் 50,000 கிட்டேருந்து டெபாசிட் வைக்கணும். அப்படி இருக்கிறப்போ என்னால் வந்து அந்த காசை எப்படி கொடுக்க முடியும்? நான் 2000 1000க்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஸோ ஒரு 8 பேர், 8 பசங்க இருந்தாங்க. அந்த 8 பசங்க கூட தனியாக நான் வீடு எடுத்து ஸ்டே பண்ணியிருந்தேன். ஏன்னா அவங்க எல்லாமே எனக்கு வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபி ஷூட் அப்போ வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. அவங்க லைக் எனக்கு என்னமோ லைக் ரொம்ப லைக் அவங்க பர்சனலாக நல்லா கனெக்ட் இருந்துச்சு அவங்களோட. ஸோ எனக்கும் வேறு வழி தெரியல, எனக்கு எந்த பொண்ணுங்களையும் தெரியல, எனக்கு எந்த ஹாஸ்டல் போகிறதுக்கும் அதுக்கான காசும் இல்லை. ஸோ மந்த்லி ஒரு 1500 2000 கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் போய் அந்த வீட்டில் ஸ்டே பண்ணி ஒரே ஒரு சிங்கிள் பாத்ரூம், அந்த பாத்ரூமை வந்து எல்லாரும் ஷேர், ஃபுல்லாக பசங்க அவங்க யூஸ் பண்ணுற அதே பாத்ரூம் நானும் யூஸ் பண்ணி லைக் எனக்கு ஒரு வாழ்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒர்க் போயிட்டு ஷூட் போயிட்டு நான் நைட் அந்த மாதிரி வீட்டுக்கு வரும்போது ஒரு வீடு எவ்வளோ குப்பையாக இருக்கணுமோ அவ்வளோ குப்பையாக இருக்கும். ஆப்வியஸ்லி பேச்சுலர்ஸ் வீடு. ஸோ அதனால் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் நான். இந்த கஷ்டம் எல்லாமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியும். ஒரு பாயிண்டில் வந்து தமிழா மீடியா இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பொண்ணு இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறா, because ஒரு மாதத்துக்கு 4 வீடியோ போடணும், அதில் 2 வீடியோ ஒரு பையன் கூட, இன்னொரு 2 வீடியோ இன்னொரு பையன் கூட நான் கண்டென்ட் க்ரியேட் பண்ணி நான் வீடியோ மேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைம் ஆனால் வந்து 4 வீடியோவுமே நான் நடிச்சிட்டு இருந்தேன். இது எல்லாமே பார்த்தாங்க. கண்டென்ட் நான் தான் பண்ணுறேன், எடிட்டிங் நான் தான் பண்ணுறேன். நைட்டு 12 மணி ஆனாலும் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு நான் போயிடுவேன். 12 மணி வரைக்கும் எடிட்டிங் தனியாக உட்காந்து நான் பண்ணிருப்பேன். 9 மணிக்கு ஷூட் முடிச்சுட்டு அந்த பசங்கள்லாம் கிளம்பிடுவாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுலாம் அந்த மீடியா பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி அராத்தி அப்படின்னு சொல்லி நான் ஒரு சேனல், ஐ மீன் அராத்தின்றது நான் வச்ச பேர், ஒரு கேர்ள் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் உன்னை வச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து அதனால தான் நான் வந்து ஜோஷ் டாக்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து நின்று ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரிஸை நீங்கள் எல்லாரும் உட்காந்து இங்கே கேட்டுட்ருக்கீங்க. இதுக்கு நான் டிசர்விங்கா இல்லை என்னுடைய ஸ்டோரி இன்ஸ்பிரேஷனலாக இருந்ததா அப்படிலாம் கூட எனக்கு தெரியாது. பட் then நான் காயப்பட்டேன். அதுக்கப்புறமா I came back. I was working hard and I am working hard. So அதுக்கான ஒரு அங்கீகாரமாக தான் இந்த ஸ்டேஜையும் பார்க்குறேன். ஸோ நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புறது ஒரே ஒரு விஷயந்தான், எப்போவுமே உங்களை சுற்றி பாசிட்டிவான ஜாலியான ஆளுங்களை வச்சுக்கோங்க. பட் then உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை தயவு செய்து வேறு யார் மேலேயுமே வைக்காதீங்க. Because ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் கொடுக்குற ஏமாற்றத்துடைய வலி ரொம்ப பெருசு. அதனால அதுக்காக நீங்கள் தனியாக இருங்கலாம் சொல்ல, எப்போவுமே கூட சுற்றி நிறைய பேரை வச்சுக்கோங்க. Because மக்கள் சுற்றி இருக்க இருக்க உங்களுக்கு வந்து அந்த வைப் நல்லா, ஐ மீன் ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ யார் மனசையும் எப்போவுமே கஷ்டப்படுத்தாமல் ஹர்ட் பண்ணாமல் நீங்கள் எவ்வளோ வேணால் ஜாலியாக ஹாப்பியாக இருக்கலாம், தப்பே இல்லை. ஸோ இவ்வளோ நேரம் என்னுடைய ஸ்டோரிஸை வந்து நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. இது இன்ஸ்பிரேஷனாக இருக்கா அப்படின்னு சொல்ல மாட்டேன். பட் ஆனால் என்கிட்ட இருந்து அட்லீஸ்ட் எப்படி ஏமாறக்கூடாது, எப்படி ஏமாந்தா எப்படி திருப்பி ரிட்டன் அந்த கம்பேக் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத அட்லீஸ்ட் நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக நான் ஜோஷ் டாக்ஸ்க்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.